வணக்கம் முருக பக்தர்களே. ஆறுமுகம் கொண்ட வேலாயுதம் தாங்கிய தமிழ் கடவுள் நம் முருகபெருமான். முருகனுக்கு ஆறுமுகம் இருப்பது போலவே அவருக்கு ஆறுபடை வீடுகள் இருக்கின்றன. இந்த ஆறுபடை வீடுகள் சாதாரண கோவில்கள் அல்ல. ஒவ்வொரு இடமும் ஒரு வரலாறு, ஒரு தெய்வீக சக்தி, ஒரு ஆன்மீக அர்த்தம் கொண்டது. இன்று அந்த ஆறுபடை வீடுகளின் முழு வரலாற்றையும் அதன் சிறப்பையும் விரிவாக பார்க்கலாம். முதல் படை வீடு திருப்பரங்குன்றம், மதுரையில் அமைந்துள்ளது. சூரபத்மன் வெற்றி பெற்ற பிறகு இந்திரன் தனது மகள் தெய்வானையை முருகனுக்கு திருமணம் செய்து வைத்தார். அந்த திருமணம் நடைபெற்ற இடம் திருப்பரங்குன்றம் ஆகும். இந்த கோவிலின் சிறப்பு மலைக்குள் அமைந்த குகை கோவில். சிவபெருமான் மற்றும் முருகர் ஒரே இடத்தில் அருள் தருகிறார்கள். திருமண தடை நீங்கும். கல்யாண தடை உள்ளவர்கள் இங்கு பிரார்த்தனை செய்தால் நல்லது நடக்கும் என்று கூறுவார்கள். இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர், தூத்துக்குடியில் அமைந்துள்ளது. இதன் வரலாறு சூரபத்மனை எதிர்த்து முருகன் 6 நாட்கள் போரிட்டார். ஆறாவது நாள் வெற்றி பெற்றார். அந்த சூரசம்ஹாரம் நடைபெற்ற இடம் திருச்செந்தூர் ஆகும். கோவிலின் சிறப்பு கடற்கரைக்கு அருகில் அமைந்த கோவில். கந்தசஷ்டி விழா மிகவும் பிரசித்தி பெற்றது. கடல் தீர்த்தம் மிகவும் புனிதமானது. எதிரிகள் தொல்லை, கடன் பிரச்சனை நீங்கும் என்று கூறுவார்கள். மூன்றாம் படை வீடு பழனி, திண்டுக்கல்லில் அமைந்துள்ளது. இதன் வரலாறு சிவபெருமான் கொடுத்த ஞானப்பழ கதையை நாம் எல்லோரும் அறிவோம். பழத்தை பெற உலகை சுற்றி வர வேண்டும் என்றார். கணேசர் தந்தை தாயை சுற்றி வந்து பழத்தை பெற்றுக்கொண்டார். முருகன் கோபத்தில் மலையிலேயே சென்று தண்டாயுதபாணியாக அமர்ந்தார். அப்போது சிவபெருமான் கூறினார், பழம் நீ அப்பா, நீயே ஞானம் என்று கூறினார். கோவிலின் சிறப்பு நவபாசன சிலை உள்ளது. பஞ்சாமிர்த பிரசாதம் பிரசித்தி பெற்றது. கல்வி ஞானம் கிடைக்கும் என்று கூறுவார்கள். படிப்பு வேலை வேண்டுவோர் இங்கு பிரார்த்தனை செய்யலாம் என்று கூறப்படுகிறது. நான்காம் படை வீடு சுவாமிமலை, கும்பகோணத்தில் அமைந்துள்ளது. இதன் வரலாறு ஓம் என்றும் மந்திரத்தின் அர்த்தத்தை முருகன் சிவபெருமானுக்கு உபதேசம் செய்தார். மகன் தந்தைக்கு குருவான இடம் சுவாமிமலை. இதன் சிறப்பு 60 படிகள் 60 தமிழ் ஆண்டுகளை குறிக்கும் ஞானஸ்தலமாகும். அறிவு புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். ஐந்தாம் படை வீடு திருத்தணியாகும். இதன் வரலாறு சூரபத்மனை வென்ற பிறகு முருகர் இங்கு வந்து சாந்தமாக தங்கினார். இதன் சிறப்பு அமைதி நிறைந்த மலைக்கோவில், மன அமைதியை கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. கோபம், மன அழுத்தம் குறையும் என்றும் நம்பப்படுகிறது. ஆறாவது படை வீடு பழமுதிர்ச்சோலை, மதுரையில் அமைந்துள்ளது. இங்கு முருகர் இரு மனைவியுடன் வள்ளி மற்றும் தெய்வானையுடன் அருள் தருகிறார். சிறப்பு இயற்கை சூழல், குடும்ப ஒற்றுமை கிடைக்கும், குடும்ப பிரச்சனை தீரும் என்று கூறப்படுகிறது. இந்த ஆறு படை வீடுகள் வெறும் இடங்கள் அல்ல, அவை நம் வாழ்க்கையின் 6 நிலைகளை குறிக்கும். திருமணம், போராட்டம், துறவு, ஞானம், அமைதி, குடும்ப வாழ்க்கை. முருகனை நம்பினால் வாழ்க்கை முழுமையடையும். முருக பக்தர்களே, இந்த 6 படை வீடுகளை வாழ்நாளில் ஒரு முறை தரிசனம் செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.